முதல்ல அனைவருக்கும் எங்கள் இனிய கிறிஸ்துமஸ் பெருவிழா திருவிழா வாழ்த்துக்கள். இதே மேடையில் சென்ற வருடம் நான் பேசிய பேச்சு ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாச்சு. நான் பேசுகிறேன், ஆமாம், நான் கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமை கொள்கின்றேன். நான் படித்தது டான் பாஸ்கோ கல்லூரியில் பல்லு பள்ளியில், அதன் பிறகு படித்தது லயோலா கல்லூரியில் என்று நான் மீண்டும் சொல்கின்றேன். நான் ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வதிலே நான் பெருமை கொள்கின்றேன். அதோடு நான் நிப்பாட்டிக் கொள்ளப் போவதில்லை. இந்த முறை நீங்கள் என்னை கிறிஸ்தவன் என்று அழைத்தால் நான் கிறிஸ்தவன், நீங்கள் என்னை இந்து என்று அழைத்தால் நான் இந்து, நீங்கள் என்னை முஸ்லீம் என்று அழைத்தால் நான் முஸ்லீம். எனக்கென்று எந்தவித ஒரு ஜாதியோ மதமோ கிடையாது. பிறப்பால் அனைவரும் சமம் என்றதை நான் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருப்பேன். எங்களுடைய தலைவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, எங்களுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் எங்களுக்கு இதைத்தான் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதை எங்கே வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் எத்தனை தர வேண்டுமானாலும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பேன். நான் பேசுவதை நீங்களும் ஒற்றுக்கொள்வீர்கள், அதோடு நீங்களும் உடன்படுவீர்கள் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இங்கே அருட்தந்தை பேசும்போது சொன்னார், டான் பாஸ்கோ பள்ளியில் படித்தேன் அப்படின்னு. படித்தேன்னு சொல்ல முடியாது, போனேன். ஒரு சுமாரான மாணவன் தான், சுமாராக படிக்கக்கூடிய மாணவன் தான். கிளாஸுக்குள்ளே எவ்வளோ நேரம் இருக்கணும் அதே மாதிரி கிளாஸுக்கு வெளியிலையும் இருந்திருக்கிறேன். மிகவும் கண்டிப்பான பள்ளி அது. நிறைய முறை அம்மாவை கூட்டிகிட்டு வந்துடு அப்படின்வாங்க. எங்கள் அம்மாவையும் நான் பல முறை கூட்டிகிட்டு போயிருக்கேன். அதனால் நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து படித்த பள்ளி பள்ளினா அது டான் பாஸ்கோ தான். அதன் பிறகு படித்தது லயோலா கல்லூரியில். என் கூட டான் பாஸ்கோ பள்ளியில் என் கூட படித்தவர் இப்போது லயோலா கல்லூரியில் பிரின்சிபலாக இருக்கிறார். அந்த அளவிற்கு இந்த டான் பாஸ்கோ பள்ளிக்கும் எனக்குமான அந்த தொடர்பு. இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார் அண்ணன் சேகர்பாபு அண்ணன் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள். சில விஷயங்களை கணக்கு பண்ணி எண்ணி சொல்லலாம். ஆனால் அண்ணன் சேகர்பாபு அண்ணன் அவர்கள் நடத்துகின்ற நிகழ்ச்சிகள், குறிப்பாக நான் இந்த மாவட்டத்தில் இந்த தொகுதியில் வந்து கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சியில் எண்ணவே முடியாது. அவ்வளவு நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறார். நம்முடைய தலைவர் அவர்கள் பெருமையாக சொல்வார், நீங்கள் சேகர் பாபு அல்ல செயல் பாபு என்று. அதை தொடர்ந்து நிரூபித்து காட்டுவர் தான் நம்முடைய அண்ணன் சேகர் பாபு அவர்கள். நானும் பலமுறை அவரை சொல்லியிருக்கிறேன்.
தலைவர் வந்து நீங்கள் செயல்பாபுன்னு சொல்கிறாரு, நான் சொல்கிறேன் நீங்கள் செயல்பாபு மட்டுமல்ல சூப்பர் செயல்பாபு என்று பலமுறை பாராட்டியிருக்கிறேன். பல முறை அவரிடத்துல நான் நகைச்சுவையாகவே கேட்டிருக்கிறேன், தயவு செய்து உண்மையை சொல்லுங்க, நீங்கள் ஒருத்தர் தானா, இல்லை உங்களை போலவே உருவ ஒற்றுமை உள்ள உங்களுக்கு ஒரு அண்ணனோ தம்பியோ இருக்காரா? எனக்கு சந்தேகம் இருக்கின்றது. ஏனென்றால் அவ்வளவு உழைப்பு இந்த மாவட்டத்து மட்டுமல்ல, சென்னையில் எந்த இடத்துல என்ன பாதிப்புனாலும் என்ன தேவைனாலும் அங்கே போய் முதல் நாளாக நிற்கிறவர் நம்முடைய தலைவர், அவருடைய தளபதி தான் நம்முடைய அண்ணன் சேகர் பாபு அவர்கள் தான். என்னை வந்து நான் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். நான் அங்கேயும் நிறைய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வேன். முதல்ல இந்த நிகழ்ச்சி இது கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு இருபத்தி ஓராம் தேதி நடக்க நடந்திருக்க வேண்டிய நிகழ்ச்சி. உங்களுக்கு தெரியும் எப்படி சென்னையில் ஒரு மிகப்பெரிய வெள்ளம், வரலாறு காணாத வெள்ளம், மழை, பேரிடர். ஒரே நாளில் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர் மழை பெஞ்சுது. உங்களுடைய வீடுகள்லாம் கண்டிப்பாக மழையில் தண்ணியில் மூழ்கி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஒரு நாள் கோபமாக தான் இருந்தீங்க எங்கள் மேலே. ஆனால் நாங்கள் யாரும் வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கல. நானாக இருக்கட்டும், நம்முடைய முதலமைச்சராக இருக்கட்டும், அண்ணன் சேகர்பாபாவாக இருக்கட்டும், அண்ணன் கவியாக இருக்கட்டும், சகோதரி மேயர், இப்படிப்பட்ட ஒரு மேயர், நாங்களாம் நான் ஒரு நாலு நான்கு ஐந்து நாட்கள் வீட்டுக்கு கூட போகவே இல்லை. ஏன்னா எங்கள் வீட்லையும் தண்ணி நின்றுச்சு, உங்கள் வீட்டில் மட்டும் தண்ணி நிற்கலை. ஆனால் யாரும் வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்காம மக்களோடு மக்களாக நின்று அந்த நிவாரணப் பணிகளை மேற்கொண்டோம். இதுதான் திமுகவுக்கும் மற்ற இயக்கங்களுக்குமான அந்த வித்தியாசம். அவங்கெல்லாம் வருவாங்க, தேர்தல் நேரத்தில் வருவாங்க. ஆனால் மக்களுக்கு ஒன்றுனா களத்தில் நிற்கிறது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க தான். அதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. அந்த உரிமையோடு தான் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு தைரியமாக தெம்பா இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். தலைவர் அவர்கள் உடனே அறிவிச்சாங்க, நிவாரணத்தொகை ஒரு ஒரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத்தொகை அறிவிச்சாங்க. இந்த நிகழ்ச்சி இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்க வேண்டிய நிகழ்ச்சி. நான் அப்பொழுது சேலத்தில் இருந்தேன். கழகத்துடைய இளைஞரணி மாநாடு நடக்க இருந்தது அப்பொழுது இருந்தது. அதையும் தள்ளி வச்சுட்டோம். அதை பார்வையிடுவதற்காக அங்கே போயிருந்தேன். இப்போ தொலைக்காட்சியில் வந்து செய்திகள் வருது, இந்த மாதிரி தூத்துக்குடியிலும் நெல்லையிலும் தென் மாவட்டங்கள்ல மிக கனமழை அப்படின்னு. தலைவர் உடனே என்னை தொலைபேசியில் அழைச்சு, நீ சென்னைக்கு வராத, உடனே தூத்துக்குடிக்கு போ அப்படின்னு. அங்கே போய் அந்த பணிகளை எல்லாம், நிவாரண பணிகள் எல்லாம் மேற்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காகத்தான் நேற்று நள்ளிரவு நேற்று மாலை சென்னைக்கு வந்தேன். இன்று உங்களை எல்லாம் சந்தித்து விட்டு மீண்டும் நாளை திருப்பி தூத்துக்குடிக்கு தான் போக போறேன். அந்த அளவுக்கு மக்கள் பணியில எங்களை எல்லாம் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறோம். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினர் நான் பல நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வேன். அங்கே இந்த ஊமையோடு கூப்பிடும்போது அங்கே நிறைய பேர் என்னை செல்லமாக என்ன கூப்பிடுவாங்கன்னா, சேப்பாக்கத்தின் செல்லப்பிள்ளை அப்படின்னு கூப்பிடுவாங்க. நான் சேப்பாக்கத்துக்கு செல்லப்பிள்ளைனாலும் இந்த துறைமுகத்திற்கு நான் வளர்ப்பு பிள்ளை.
ஏன் வளர்ப்பு பிள்ளைன்னா சொல்றேன்னா, எங்களுக்கெல்லாம் அந்த ட்ரைனிங் கொடுத்து வளர்க்கிறது யாருன்னா எங்களுடைய அண்ணன் சேகர் பாபு சேகர் பாபு அவர்கள் தான். எப்படியெல்லாம் நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும், எப்படியெல்லாம் நலத்திட்ட உதவிகள் கொடுக்க வேண்டும், எப்படி மக்கள் பணியாற்ற வேண்டும் என்று எங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பவர் அண்ணன் திரு சேகர் பாபு அவர்கள் தான். அதனால தான் நான் சொன்னேன். என்கிட்ட நிறைய பேர் கிண்டலாம் சொல்லுவாங்க, நாங்கள் வேறு தொகுதியில் இருக்கிறோம், நாங்கள்லாம் ஆசைப்படுறோம், நாங்கள்லாம் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்கு வந்துடுறோம், ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு நிறைய நிகழ்ச்சிகள் நடத்துறீங்க, நிறைய நலத்திட்ட உதவிகள் நடத்துறீங்கன்னு. ஆனால் எனக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது நான் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணிலேருந்து துறைமுகத்துக்கு வந்துடலாமா அந்த அளவுக்கு அண்ணன் சேகர்பாபு அவர்கள் தொடர்ந்து அத்தனை நிகழ்ச்சிகளை ஒன்றுக்கு ஒரு நிகழ்ச்சி இன்னொன்று நிகழ்ச்சி சளைத்ததல்ல, ஒரு ஒரு நிகழ்ச்சியும் அடுத்து அதை விட சிறப்பான நிகழ்ச்சியாக மக்களுக்கு நல்லது செய்கின்ற நிகழ்ச்சியாக தொடர்ந்து நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்.